ஓம் குருகாந்தை சாய தத்சத். சான்ற பெருமக்களை, சிந்தனையாளர்களே, உலக சமுதாய சகோதர சகோதரர்களே, பதினெண் சித்தர்களுடைய உணவு முறைகளில் இன்று விட்டமின்கள், உயிர் சத்துக்களை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். விட்டமின்கள் என்பது உயிர் ரசாயன கலவை என்று சொல்லலாம். இதுவரைக்கும் உலகத்தில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட விட்டமின்களை கண்டுபிடித்திருக்கிறோம். இந்த விட்டமின்கள் பல மாற்றங்களை உடல் இயக்கத்தோடு இணைந்து செயல்படுகிறது. அதாவது உடலுடைய வளர்ச்சிதை மாற்றத்திற்கும் உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கும் உடலை கட்டி காப்பதற்கும் இந்த விட்டமின்கள் அதிகமாக உதவி செய்கிறது. இந்த விட்டமின்கள் ஏதாவது ஒன்று நீண்ட நாட்களாக நாம் உடம்புல சேராமல் இருந்துச்சு அப்படின்னா அது நோய்த்தன்மையை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் விட்டமின்கள் அதிகப்படுத்தி விட்டாலும் அதுவும் ஒரு நோய்த்தன்மையை நமக்கு தந்துவிடும். ஆக விட்டமின்களை இரண்டு பிரிவுகளாக பிரித்து கொள்ள வேண்டும். ஒன்று கொழுப்பில் கரையும் விட்டமின், மற்றொன்று நீரில் கரையும் விட்டமின். கொழுப்பில் கரையும் விட்டமின்கள் சிறுநீருடன் வெளியேறுவதில்லை, உடலில் ஆங்காங்கு தேங்கி வைக்கப்படுகிறது. நீரில் கரையும் விட்டமின்கள் எளிதில் சிறுநீருடன் வெளியேற்றப்படுகிறது. எனவே இவை உடலுக்கு அவ்வப்பொழுது தேவைப்படுகின்றன. கொழுப்பில் கரையும் விட்டமின்கள் ஏ, இ, டி, கே என்பவன. நீரில் கரையும் விட்டமின்கள் பி, பி காம்ப்ளெக்ஸ் மற்றும் சி விட்டமின்கள். கொழுப்பில் கரையும் விட்டமின்கள் நரம்பு வளர்ச்சி, தோல் ஆரோக்கியம், சில தாதுக்களை இரத்தத்துடன் கலக்க செய்யக்கூடிய வேலையை செய்யும், ஈரல் ஆரோக்கியம் மற்றும் இனப்பெருக்கம் போன்ற கடமைகளை ஆற்றுகிறது. நீரில் கரையும் விட்டமின்கள் வலுவான நரம்பு, சிறந்த பார்வை, சீரான வளர்ச்சி, செரிமான திறன், இரத்த உற்பத்தி, ஹார்மோன் உற்பத்தி, எலும்பு, பற்களின் உருவாக்கம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி இவைகளை தந்து கொண்டிருக்கிறது. ஆக இத்தகைய விட்டமின்கள் தாவர உணவுகளில் அதிகமாக உள்ளன. அதனால்தான் மூலிகை மருந்துகளால் பின்விளைவுகள் தவிர்க்கப்படுகின்றன. இதில் ஒரு விசித்திரம் என்னவென்றால், உடல் தானே ஒரு விட்டமின்களை சில விட்டமின்களை தயாரித்துக் கொள்கிறது என்பதாகும். ஆக நம்முடைய உடல் எவ்வளவு அற்புதமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி அற்புதமான செயலை செய்கின்ற உடலுக்கு நாம் என்ன செய்கின்றோம்? அந்த உடலுக்காக நாம் எந்த நன்மைகளை விளைவிக்கின்றோம் என்று பார்த்து கொண்டோம் என்றால், பெரும்பாலான அன்பர்கள் நிறைய விஷயங்களை நல்லவைகளாக உடற்பயிற்சி செய்தல், காலையில் எழுந்தவுடன் தியானித்தல், இறைவனை சிந்தித்தல், இறைவனை தொழுதல், இறைவனை போற்றுதல், இறைவன் திருவடியை நினைவு கொண்டிருத்தல், மூச்சை கவனித்தல், இப்படி பல வகையில் மனிதன் தன்னுடைய வாழ்க்கை முறையில் இந்த உடலுக்காக பிரயாசத்தப்பட்டு கொண்டிருக்கின்றான். ஆனால் இவ்வளவு செய்து இருந்தாலும் சில நேரங்களில் தேவையற்ற உணவுகளை உள்ளே எடுத்துக்கொண்டு அதர் இந்த உடலுக்கு கெடுதியை நாம் தந்து விடுகின்றோம். பொதுவாக இந்த ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லக்கூடிய துரித உணவுகளை உண்டு அதனால் நம்முடைய உடலுக்கு கெடுதலை தான் விளைவிக்கின்றோம். அதோடு மட்டும் இல்லாமல் நேரம் தவறி உண்ணுதல், தேவையற்ற நேரங்களில் தண்ணீர் பருகுதல், இப்படி பல இடையூறுகளை நாம் உடலுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். இதிலிருந்து நாம் விடுபட வேண்டுமென்றால் சரிவிகித உணவு முறையை கடைபிடிக்க வேண்டும். சரியான கால அளவில் நம் உடலுக்கு பயிற்சியை தர வேண்டும். ஒரு மணி நேரமாவது நம் உடலுக்காக நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் தந்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உடல் பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கும் சீதோஷ நிலைகளுக்கும் ஈடு கொடுத்து எதிர்ப்பு நின்று போராடி வாழ்கின்ற வாழ்க்கை முறை இன்றைய உலகம் முழுவதும் மலிந்து விட்டது. ஏனென்றால் பொல்யூஷன், உலகெங்கும் மாசு நிறைந்திருக்கிறது, நோய்கள் பரவி கொண்டே இருக்கிறது. பேர் சொல்லாத காரணம் தெரியாத நோய்கள் திடீர் திடீர்னு வந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் காலையில் எழுந்தவுடன், அதாவது அதிகாலை நீங்கள் ஐந்திலிருந்து ஆறு மணி வரை ஒரு மணி நேரம் உங்களுக்காக ஒதுக்குங்கள், உங்கள் உடலுக்காக ஒதுக்குங்கள். அப்போது உடல் ஆரோக்கியம் பெறுகிற பொழுது மனம் அமைதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். நாம் செய்கின்ற பணியில் நல்ல முன்னேற்றத்தையும் மற்றவர்களுக்கு பயன்படுகின்ற வகையிலையும் நம் வாழ்க்கை முறையை மாற்றி அமைத்து கொள்ள முடியும். நோய் ஆரோக்கியம் இரண்டும் சமநிலையில் பார்க்கப்படாமல் ஆரோக்கியமே முதன்மையாகவும், நோய் என்பது இயற்கையாக வர வேண்டும் ஒழிய நாமே வர வைத்து கொள்ளக்கூடாது என்பது இதனுடைய பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக அன்பர்களே, உடலுக்கு பயிற்சி, மனதுக்கு தியானம், உயிருக்கு உயிர் பயிற்சி செய்து நாமும் நம்ம வாழ்க்கையும் வளம் பெறுவோம், நலம் பெறுவோம்.